நான் அவ்வளோ தாகமா இருக்கிறீங்களா? சில விடயங்களை வந்து பெண்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க அந்த இடத்துல இருந்து எழும்பி வரையலாம நான் கொஞ்சம் லேட் ஆனதுக்கு அப்புறம் வாரேன் நிறைய கதை சொல்லியிருந்தாங்க. அப்ப அதுக்கு பிறகு என்னால அவங்கள அந்த இடத்துல விட்டுட்டு வர்றதுக்கு மனம் இல்லைன்னு தான் நான் கூட்டிக்கொண்டே வந்தேன். சரி, அடுத்த வீட்டை போயிட்டு மிச்சத்தை கதைப்போம். இப்ப இது வந்து யார்ட வீடு
வளர்க்குறது அம்மா தான் பார்த்தோம்.
அப்படின்னு சொல்றீங்க? சரியாலா எங்களா
சரி கரமமாக இருக்குது.
வீட்டை ஒரு நாயை கூட கட்டி போட்டு வடிவா வளர்க்குறீங்க. ஆனா அந்த அக்காவை இப்படி ரோட் நேட்டுக்கு அலைய விடுறீங்களே அம்மா.
இந்த சனம்
என்ன சாப்பிட்டவர் விடிய?
ஆமா, வேற ஒண்ணு வேணும் இல்லை குடி ஐயா.
சரி, இப்ப நாங்க இந்த வீட்டை பார்த்து பிரயோசனம் இல்லை தானே அக்கா? ஏண்டா இது உங்களுக்குரிய வீடு இல்ல.
ஓ எனக்கு
நானூறு. இப்ப இதுக்கு என்ன முடிவு எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? என்ன பொறுத்தல நான் இப்ப நிறைய பேர்கிட்ட விசாரிச்சுட்டேன். இப்ப அந்த கணக்கை விட்டுங்களேன் ஃபுல்லா அவங்களுடைய. நீங்க இவங்க வந்து காசு கேட்டா எனக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
இந்த பிள்ளைய காணல. அடி போ, சி போ. தசன் இதுதான் எங்களை மாமி ஆக்கள வீடு. இதுதான் அவருக்கு கொடுத்த வீடு. தாய்க்கு வந்து பாருங்க கூட்டிக்கிட்டு வரணும்.
ஆ, நீங்க கூட்டிக்கொண்டு வாங்க. இப்ப உங்களோட கணவரை காண இல்லைங்க.
அம்மா இதுல புள்ளையெல்லாம் நின்று பாரம்பரியங்களா நின்று இஞ்சால பக்கத்துல வீடு.
ஆ சரி, கூட்டிக்கொண்டு வாங்க. சரி அம்மா சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன?
இந்த வேட்டத்தில் சிங்கங்கனம்மா.
இப்ப இது வந்து யார்ட வீடம்மா?
இது எங்களோட இந்த மகன் அவர் கல்யாணம் செய்த முதல்ல அவர் செத்து பதினாறு வருஷம். சின்ன பிள்ளை அஞ்சு வயதுலேயே செத்துட்டா பிள்ளைகள். அப்போ என்னோட இருந்தான் வளர்ந்து படிப்பிச்சு எல்லாம் செய்து அதுகளுக்கு தான் இந்த அரசாங்கம் வீடு கொடுத்துருக்கு.
அந்த செத்த வைஃபுண்ட வீடு தான் இது.
இது அவள் செத்துட்டா இந்த பிள்ளைகளை தான் இந்த மூன்று பிள்ளை.
ஓ கொடுத்துருக்கு. ஆஹா இப்ப வந்து உங்களோட இப்ப இந்த அக்கா வந்துட்டு போறா, இவங்க யாரு?
இவ எங்கட வாகனத்தான் கல்யாணம் செய்தவா.
இப்ப திருப்பி கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்க.
ஓ முடிச்சிருக்கா.
உங்களுக்கு அது விருப்பம் அப்படியா?
விருப்பம் விருப்பம். அவ கஷ்டம் ஒரு தாய் தகப்பன் இல்லை, சௌரம் இல்லை.
பிரச்சனை இல்லையா?
நான் தான் அந்த பிள்ளை பொருள் பார்த்தது கொண்டது எல்லாம் சரியான கஷ்டம். அவருக்கு இந்த கண்ணை அப்படியே ஒல்லியா போய் கண் பார்வை இல்லை. எங்கட மகன் தான்.
உங்களோட மன கண் பார்வையில் சொன்னவ.
ஓ ஓ நாங்கள் பார்க்குறோம்.
அப்ப நீங்க தான் அவ வச்சு பாக்குறீங்க. இப்ப என்னன்னா அவ வந்து முன்னுக்கு ஒரு வீடு காட்டினவ,
ஓ எந்த முன்னுக்கு
அந்த முன்னுக்கு ஒரு கொட்டில் வீடு உண்டு, அது யாரோட வீடு?
கோட்டில் வீடு அதை தான் கொடுத்துப்போம். இது தான் அந்த காணியை பிரித்து ஒருத்தரும் இல்லையண்டு அவ இங்கே இருக்க பிள்ளைகளோட கதைச்சல் தான் தனியாக இருக்க போண்டு கோட்டல் போட்டு இருந்தவ. அப்போ மலையாள தான் இஞ்சால வலிக்கிட்டு வந்து
இப்ப உங்களோட மூத்த பேர பிள்ளைகள் விட மாட்டேன்றாங்களே இங்க இருக்க,
அவன் இப்போ இழந்தாரு பிள்ளையால என்ன செய்கிறாங்க இருப்பாங்க.
விருப்பம் இல்லை அவைக்கு,
அப்பா கல்யாணம் செய்துட்டே தானே அந்த அதை கொஞ்சம் நாங்கள் அவ கதை சொல்லிட்டு இருக்கோம்.
அவையோட பெருசா கதைக்கிறல. சரி, ஆனா இப்ப உங்களோட கணவர் அதுக்கு இப்ப அவைண்ட க அந்த அக்காண்ட கணவர் என்ன சொல்றாரு? அதாவது உங்களோட பிள்ளை என்ன சொல்றாங்க அதுக்கு?
அவ சொல்கிறா தான் இருப்பேன் உங்களை விட மாட்டேன்னு நல்லா தர்க்கப்பட்டு இருக்கணும் வாழ்க்கை வந்துருக்கணும்.
நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறா. ஆனா என்னத்துக்கு அம்மா இப்ப வந்து ரோட்ல எல்லாம் இருந்து ஜாசகம் எடுக்கிறாங்க?
அவளுக்கு அது வேறு ஆளே இல்லாத இப்போ பிள்ளையெல்லாம் பார்க்குறது இல்லை. நாங்களாம் சமைச்சா சாப்பாடு எங்களை எனக்கு அறுபத்தேழு வயசு, இவருக்கும் அறுபத்தேழு வயசு. அப்போ எங்களையும் பார்க்குறதுக்கு எங்கள்ட மனுஷனுக்கு கல்யாணம் கட்டி போயிருந்தால் தான் இப்போ ரெண்டாயிரம் மூணாயிரம் அஞ்சூறு உழைச்சோன்னு தான் வருது. நான் சமை நான் சமைக்கிறேன்னு இப்போ சமைச்சா வைக்கத்தான் சாப்பாடு கொடுக்குறேன் இந்த பிள்ளைக்கு.
அவர் அஞ்சூறு ரூபா உழைச்சு கொண்டு வந்தா அதுலதான் உங்களோட பிள்ளையும் கொடு.
சரியான கஷ்டம்.
ஆஹா. இப்ப ஜிஎஸ் மூலியமா இல்ல வேற யாரும் அவைக்கு அந்த சமுர்த்தி உதவி திட்டம் அப்படி ஒன்றும் இல்லை, இவைக்கு எழுத்து கோப்பி இல்லாண்டபடியோ ஒன்றும் இல்லை.
அதான் நாங்கள் ஒன்றும் கொடுக்கல, ஒன்றும் ஒன்றும் இல்லை. அது முதல் எடுத்த கொப்பி தானே. அப்போ அவ கொண்டும் இல்லை, ஒரு வேப்பம் இல்லை, சௌரம் ஏனோ தானே ஒன்று இருக்குது. ஒரு திறந்த இடம் வேறு இல்லை. பார்த்துட்டு இப்போ உங்க வேறு மாட்டிக்கிறது சரியான கஷ்டம்.
ஆனா நீங்க இப்ப வயசு போனாக்கள் அம்மா இப்ப அந்த அக்காவுக்கு சொல்லி இப்ப அதுல ஒரு வீடும் பார்க்க இந்த வீட்டை ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு உங்களோட பேர பிள்ளைகளோட கதைச்சு விடலாமே
சிறுவர்கள் இவள் புரிம்பா இருக்கட்டுங்க, நாங்கள் புரிம்பா இருப்போம். இந்த கதை தரண்டு ஒரு விதி
அப்படித்தான் சொல்லிக்கணும். விருப்பம் இல்லை பிள்ளைகளுக்கு
அதெல்லாம் கல்யாணம் முடிச்சதும் நிறைய சொல்லி சொல்லி பேசுவோம். அம்மா சாதம் எங்களை விட்டுட்டு வேறு கல்யாணம் செய்து வளர்த்தங்க. அம்மா தான் பார்த்தோம்.
அப்படின்னு சொல்றீங்க. சரியாலா எங்களா?
அது ஆறுதல் இல்லை இந்த பிள்ளை.
ஏன்னா உங்களுக்கு பரவாயில்ல, உங்களுக்கு விருப்பம்.
நல்ல விருப்பம் இந்த பிள்ளைங்களுக்கு.
அது ஒரு பிள்ளை தானே.
இப்ப சரி, அப்ப ஆனா நீங்க உங்களோட வீட்டை வச்சிருக்கலாம் தானே? உங்களோட வீட்டை நீங்களும் உங்களோட கணவரும் மட்டும்.
அவருக்கு அவருக்கு
அவருக்கும் விருப்பம் இல்லை.
அவருக்கும் இந்த பிரச்சனை தான் விருப்பம் இந்த பிள்ளைகள் மாதிரி. ஏன் வளர்க்கையில் பிள்ளைல பிள்ளைகளை பார்க்க நீ ஒரு
நான் இருந்தாலும் அம்மா அம்மா அப்பா இல்லாத ஒரு அக்கா வந்து இருக்கேக்க இருக்கிறதுக்கு முடம் இல்லாம நடு ரோட்ல இருக்கிற விதத்தை பார்க்க பாவமா இருக்கே அம்மா.
பாவம், ஐயோ பாவம் கருமம் எனக்கு வேலை பிடிக்க எனக்கு அழுக வரும்.
உண்மையா எங்களுக்கே நாங்க வந்து விசாரிச்சு நிறைய இடங்களுக்கு போயிட்டு உதவி செய்யறோம் நாங்க.
நாங்களும் பிள்ளைகளை பெற்றோம்.
ஆனா இன்றைக்கு அவ வந்து ஒரு பேக்கையும் வச்சு கொண்டு இருக்க இல்லாம அழுது அழுது ரோட்ல வெயிலுக்குள்ள குடைய பிடிச்சு கொண்டு இருக்கிறா.
ஓ எத்தனை மயங்கி விழுந்து கொண்டு வந்து அம்மா மேலே அந்த அண்ணா மேலே டக்கு வெயிலுக்கு இருந்து பற்றி எனக்கு சாரோட்டம் மேலே இந்த பிள்ளைகளை நினைக்க ஒரு ஆறுதல் இல்லை, ஒரு சவம்.
அதானே அம்மா, என்ன அம்மா ஒரு அம்மா தானே அம்மா, ஒரு ஒரு மனுஷன்டா நிம்மதியா இருக்கிறதுக்கே நம்ம எல்லாரும் கொஞ்சம் கதைச்சு பேசி இப்ப அவ வந்து வீட்டுக்காக தான் ஒரு வேலைக்கு போறா, பிள்ளைகளை பார்க்கணும். அப்ப நீங்க எல்லாரும் கொஞ்சம் ஒற்றுமையா கதைச்சு பேசி இந்த இடத்துலயே சந்தோஷமா இருக்கலாம் தானே அம்மா.
அது அதோட விருப்ப பிள்ளைகள் இப்படி ஒரு பாணி கேட்காம நாங்கள் ஒன்றும் செய்யலை. வளர்ந்த பிள்ளைகளும் நாங்களும் அப்படி பேசுகிறத சொன்ன நாங்கள் நாங்கள் பிள்ளை உங்களுக்கு இப்படி ஒரு அம்மா இருந்தால் தெருவில் இருந்தால் இப்படி இருக்கும், சகோதரங்கள் அப்படி இருக்கும், அது ஒருத்தருமே இல்லை.
வளர்ந்த பிள்ளைகள்ன்றக்க சரியா பண்ண. ஆனா நீங்க கொஞ்சம் பெரியாக்களா இருந்து கொஞ்சம் எடுத்து சொல்லலாமே. அது அந்த அம்மா அக்காவுக்கு ஒருத்தருமே இல்லை, அம்மா இல்ல அப்பா இல்ல சகோதரம் மட்டும் இல்ல, அப்பா இருக்குது, அவர் கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டாராம்.
பாவம் வீடு வீடு பிள்ளைகளை கொண்டு வச்சு படுக்கும். இங்கே எதுவும் பிரச்சனை இல்லை. இந்த கோயிலுக்கு படுக்கும், ரோட்டு இந்த மரத்து இந்த மரத்துக்குள்ள இந்த மரத்துக்குள்ள படுக்கும்.
என்ன அம்மா இப்படி பாவமே அம்மா.
எனக்கு அழுகா தானே நான் பிள்ளை பாவம் தானே ஒன்றா
அதானம்மா பொம்பளை பிள்ளை என்னடா அந்த மரத்துக்குள்ள படுக்க மாட்டேன் சொல்றேன்.
படுக்கும். உங்க இந்த புறம் கோயிலுக்கு படுக்கும், அந்த மாதா கோயிலுக்கு படுக்கும், ரயில் பாதையில் படுக்கும். அது அந்த சாகிற மாதிரி எல்லாம் மலிக்கிட்டு போகும். இஞ்சிரங்கரைச்சல்கள்லானே நிம்மதியில் படுக்க நிம்மதி இல்லையாண்டா. சுற்றிக்கிற வரமுமா இருக்க சொல்லுவோம்.
வீட்டை ஒரு நாயை கூட கட்டி போட்டு வடிவா வளர்க்குறீங்க, ஆனா அந்த அக்காவை இப்படி ரோட்டு நேட்டுக்கு அலைய விடுறீங்களே அம்மா.
சரி உத்து இந்த சனம் வேண்டிய சனம் சொந்தம் பந்தம் சொல்கிறாங்களே, உங்களுக்கு தெரியா? ஒருத்தருமே கதைக்கிறேன், ஒருத்தர் வீட்டே நினைக்கிறேன்.
காரணம் என்ன?
ஏன்
என்னத்துக்காக இவ வணைக்கிறாங்க? இல்ல
என்னத்துக்கோ தெரியா நினைக்கிறதில்ல. நாங்கள் அவன் சொந்தம் பந்தம் வந்து போகிறதும் இல்லை. எங்களை தெரியவும் மாட்டோம். நாங்களும் எங்களோட பாடம் அவன் அந்த பாடம் வலிக்கிட்டு போடுவோம்.
கொஞ்சம் சத்தமா காய்ச்சிங்கன்னா தான் கேட்கும். நீங்க என்ன கதை
ஓ வலிக்கிட்டு போடுவான். வலிக்கிட்டு போய் பின்னேரம் வருவா. சாப்பாடு எல்லாம் கொண்டு பிஸ்கெட் பொட்டிகள் சூடாக்கள் பிள்ளைக்கு எல்லாம் கொண்டு வருவா.
எல்லாம் கொண்டு வருவா பிள்ளைக்கு.
எல்லாம் கொண்டு வருவாள்.
இப்போ ஒரு பனிஸ் வாங்கி கொடுக்கவும் தானும் விடியல இருந்து சாப்பிட இல்லை.
ஜாம் அப்படித்தான்
ஆனா வேணாம் பிள்ளைக்கு கொண்டே கொடுக்கணும்னு சொல்லிட்டு பேக்ல வச்சு கொண்டு வாரா.
கொண்டு அப்படித்தான் பிள்ளைய பிள்ளைன்ற ஆனால் அவரில் என்ன விருப்பம், அவருக்கும் சாப்பாடு கொண்டு நல்ல தன்னை பற்றி யோசிக்க யோசிக்கலாம்.
அதைத்தான் சொல்றா. அவ தந்த ரெண்டாவது கணவரும் ஒரு குறையும் சொல்ல இல்ல.
நல்ல
உங்களோட மூத்த பிள்ளை உங்களோட மூத்த பேர பிள்ளைகளை பத்தியும் ஒரு குறையும் உங்கள்ட்ட சொல்ல இல்ல, எல்லாம் நல்லதுன்னு தான் சொல்றாங்க.
ஒரு குறையில்லை,
அப்ப ஏன் ஒருத்தர் அவ வரவழைச்சிருக்கிறீங்க?
நல்ல பிள்ளை. எனக்கு விருப்பம், எனக்கு அந்த பிள்ளைகள் அந்த சின்னனும் அதுவும் இருக்கிற நல்ல விருப்பம். செய்கிற பிள்ளைகள் அதுவும் வளர்ந்த பிள்ளைகள் இருக்க வேண்டாம். அரசாங்கத்தால் தாய் இல்லாத பிள்ளைகள் அந்த கொடுத்தபடியாக அதுகள் தங்களை இதை காட்டி கொண்டு போனால் அதுகளோட கதைக்கல. இதான் பிள்ளை
இவர் தான் பிள்ளையாரன். இங்க வாங்க, இங்க வாங்க.
ஓ இதான்
அவனும் இருக்கா?
விட்டுட்டு போவா, நான் வச்சிருப்பேன், சாப்பாடு தீர்த்துப்பேன், குளிக்க வாப்பேன், இப்படிலாம் செய்வேன். போட்டு
இப்ப இவர் வீட்டை வாரத்துக்கு உங்களோட கணவர் ஒன்றும் சொல்ல மாட்டாரா?
யார் யார்?
உங்களோட கணவர் இந்த தம்பி சின்ன உங்களோட பேரு.
ஐயோ, நான் நான் உடனே வேற பேசினாலும் விட மாட்டேன்.
இங்க வாங்க, இங்க வாங்களேன், இங்க வாங்க.
பாவம் பிள்ளை. இந்த இதெல்லாம் என்னட்டு கேளுங்க.
என்கிட்ட சொக்கா தாரன் உங்களுக்கு. சாக்லேட் விருப்பமா உங்களுக்கு?
இங்கே இங்கே வாங்க
சிரிக்க கூடாது ஒளிஞ்சிருந்து. சாக்லேட் விருப்பமா உங்களுக்கு?
சவசன், வாங்க பா.
இங்க வாங்க, நாங்க சாக்லேட் வாங்கிட்டு வருவோம். ஓடியாங்க வாங்க.
அந்த அக்காவோட கடையை போட்டு வாங்க.
என்னம்மா சாப்பிட்டீங்க? சோறு சாப்பிட்டீங்களா? சோறு என்ன கறியா? ஆ
பருப்பு குழம்பு
விளங்க இல்லை. இங்க வாங்க, நீங்க என்னோட கதைங்க கதைச்சீங்கன்னா உங்களுக்கு சாக்லேட் தருவேன். என்ன சாப்பிட்டீங்க?
சொக்கா சாப்பிட.
சொக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட இல்லையா? என்ன சாப்பிட்டவர் விடிய?
அஜின் அஜினோ சாப்பிடுமா வயிற்றுக்கு குடி. ஆமா, வேற ஒன்றும் வேண்டல, குடி ஐயா.
சொக்கா வேண்டி தாரேன் நான்.
ஐயோ, காசுல பொருள்
வடிசா சாப்பிடுங்க.
சின்ன முறைப்பு மிஞ்சி
ஏன் என்னத்துக்காக அப்படி?
தெரியலையம்மா.
ஓ, உரைப்பு சாப்பிட மாட்டாரா?
ஓ, மண்ணுகள் அள்ளி சாப்பிட்ட உடனே இப்போ அதுக்கு ஒரு இந்த பள்ளிக்கூடங்களுக்கு உடைக்காம மண்ணுகள் தின்ற குழப்படியா கொஞ்சம் பயந்து போயிட்டோன் கூதாரி.
ஏன் மண்ணுகள் அள்ளி சாப்பிட்டார் பசியிலே? சரி இருங்க, இதுல வந்து வாங்க.
ஓமாம்மா வாங்க. துறப்பங்க ஐயா.
உங்களோட கணவரை காண இல்லையா? அவரை சந்திப்போம் வேண்டாம்.
ஓமாம்மா, கடைக்கு போன வேண்டாம் ஐயா.
கடைக்கு போகல, வவி விட்டேன்.
பவி விட்டு அன்னைக்கிறே வேற சொல்லி விடுறீங்களா பாவை?
ஏ
அதுக்கு அவரை சொல்லுங்களேன்.
இந்த அண்டா வேற
அப்பா ஒருக்கா பார்த்துட்டு போவோம் நாங்க.
அப்பா இல்லை.
அப்பா வரே இல்லையா? அப்ப நான் போறோம் கோவிச்சு கொண்டு கூட்டி கொண்டு வாங்களேன்னு கூட அப்பா ஒருக்கா பாப்பேன்.
துறப்பங்க.
ஆனா நாங்க இப்ப இந்த வீட்டை பார்த்தும் பிரயோசனம் இல்லை. ஏண்டா இது வந்து அக்காட கணவரோட மூத்த பிள்ளைகளுக்காக அரசாங்கத்தால கட்டி கொடுக்கப்பட்ட வீடா.
செய்கிறது.
சரி, இப்ப நாங்க இந்த வீட்டை பார்த்து பிரயோசனம் இல்லை தானே அக்கா? ஏண்டா இது உங்களுக்குரிய வீடு இல்லை, உங்களோட கணவரோட பிள்ளைகளோட வீடு.
ஓமாம்மா, எனக்கு எனக்கு இல்லையம்மா. ஓ
இப்ப அவை வந்து நாங்க வந்து அது சொல்ல இல்லாது உங்களை இந்த வீட்டுக்கு வச்சிருங்கன்ற ஒரு வார்த்தை நாங்க சொல்ல இல்லாது.
சொல்ல அதைத்தான் செய்ய சொல்லுவேன்.
சரி, எனக்கு என்னென்ன உங்களோட கணவரை சந்திக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஒழுங்குபடுத்தி தாங்க பாப்போம். தேடி பிடிச்சி நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்றேன்.
வரி வர ஒரு சொட்டு நேரம் இல்லைங்க.
ம் சரியா.
இப்போ
எங்கே போயிட்டு ரெண்டு தெரியும் இருக்குது எந்த ஒரு கதவை திறந்து
என்னத்துல போயிட்டு வருவார் கண்ணு தெரியாதண்டா?
அதிலே போன அம்மா ரெண்டு தெரியல.
யாரும் வந்து கூட்டிட்டு போவாங்களா வேலைகளுக்கு அப்படின்ட்டு?
ஓ அப்படின்னு சொல்லி வந்து மூணு சைக்கிள் ஏற்றிக்கிட்டு போய். ஐயா மனசு வேணாமா பிஸ்கெட் இல்லாமாட்டியா? பிஸ்கெட் பேருந்து வேண்டி தரேன்.
சரி வாங்க இருங்க, அந்த பேக்கை கொண்டு வாங்க, என்ன வச்சிருக்கீங்கன்னு பாப்போம்.
பார் இது கிண்ணி கொண்டு நான் கூட கிண்ணி தான் கிடக்கு.
சரி இருங்க இருங்க அப்படி இருங்க. என்ன சிரிப்பு?
ஐயோ இந்தாம்மா இங்கே தான் உழைச்ச காசு தான் அஞ்சூறுவா தான் கிடைச்சது பாருங்க வடிவா. ரெண்டுமே இல்லை என்னட்ட. ஐயோ கிண்ணிய கடை பக்கமாக இருக்கு.
ஏன் அப்பா இது கல், ஏன் இந்த இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க, கல்லெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க?
ஓ நான் தான் போட்டேன். சில்லறை காசு இல்லை தானேம்மா, அப்போ அதுக்காக கல்லில் போட்டு தான் போட்டேன். வெத்தில இந்த மூணு தான் கிடக்கு, வேறு ஒன்றுமே இல்லை என்னட்ட.
இப்ப உங்களோட மூத்த மனுஷின்ற பிள்ளைகள் சரியா, இப்ப உங்களோட பிள்ளைகள் வந்து இந்த இடத்துல இருக்க வேணாம்ன்றத குறியா வச்சிருக்கிறாங்க.
ஓ ஓ
இப்ப நீங்க வந்து அவங்களோட கதைச்சு பார்க்க இல்லையா? இப்ப உங்களை நம்பித்தான் அவங்களும் வந்திருக்கிறாங்க
கதைச்சா கதைச்சா சண்டை வருதாக்கா, அதான் பிரச்சனை. கலைப்பின.
கலைப்பினம். இப்ப நீங்க அப்பாவா இருந்து சொல்ல இல்லாத ஒரு சூழ்நிலைக்குள்ள இருக்கிறீங்க, நீங்க செய்த ஒரு பிள்ளையால.
ம் ம்
ஆனா பிள்ளை செய்யறதுன்றது சாதாரண விஷயம். இப்ப எல்லாருமே ரெண்டாவது திருமணம் என்று செய்ய
பா அனாதையா திடீர்னு தான் நான் முடிக்கணும்.
இப்பயுமே அவங்க அனாதை மாதிரி கோயில்லையும் ஒவ்வொரு மரத்துக்குள்ளையும் படுக்கிறாங்களே, அதுவும் பாவம் தானே அண்ணா.
ம் ஆமாம்.
இப்ப இதுக்கு என்ன முடிவெடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? என்ன பொறுத்தவரை நான் இப்ப நிறைய பேர்கிட்ட விசாரிச்சுட்டேன்.
நான்
என்னால இன்றைக்கு வந்து சனிக்கிழமை ஜிஎஸோட கதைக்க இயலாது. ஜிஎஸ் வந்து இன்றைக்கு இல்லை, வியாழன் நல்ல செவ்வாய் தான் வருவாங்க.
வியாழக்கிழமை வியாழன் செவ்வாய் செவ்வாய்.
அப்ப அந்த நாளில் தான் வந்து ஜிஎஸோட கதைக்கலாம். நான் உங்கள்ட்ட என்ன கேட்குறேன்னு சொன்னா, இப்ப நீங்க வந்து பாதியிலேயே வந்து அந்த அக்காவை விட்டுட்டு போற அப்படி ஒரு சூழ்நிலைக்குள்ள வருவீங்க, அப்படி எதுவும் யோசிச்சு வச்சிருக்கீங்களா?
சரி அப்படி இல்லை,
இல்லைண்ணா இப்ப என்னடா எதுவா இருந்தாலும் உண்மையை சொல்லி கதைச்சிங்கன்றா தானே எனக்கும் என்னன்னு தெரியும்.
சரி அப்படி இல்லையாக்கா.
அப்படியெல்லாம் இல்லை. அப்ப அவங்க அவங்கள உங்களை விருப்பம் அப்படி என்ன ஏன் அவங்கள ஜாசகம் எடுக்க விட்டுறீங்க?
ஓ எது இவ எனக்கு வேலைக்கு போகிறேன்னு தான் சொல்லிட்டு போகிறவா.
இல்லை
இங்கே ஒரு அம்மாவிட்ட வேலைக்கு போகிறேன்னு.
அப்படிதான் போய் சொல்லிட்டு போறவ ஜாசகம் எடுக்க போறேன்னு சொல்றேன். இல்லை
ஏன்னா ப்ரோ ப்ரோ தான் தெரியும்.
சொன்னாம்மா இவற்ற பிள்ளைகள் திறத்துங்க. நான் எங்கேம்மா போகிறப்ப எந்த விட ஒழுக்கு இல்லாமல் இருந்து நீட்டாக இருந்தாமல் நான் எந்த விட்டு தான் ஜாதகம் இருக்கேன் பிச்சை இருக்கான்னு தெரியும். அப்படின்னு மாமா அப்புறம் கூலி வேலையில் போகிறேன்னு சொன்னாலும் அயலாட்டு சனம் வந்து சொல்ல இப்படி தர்மம் இருக்கான்னு சொன்னேன். அவர்கிட்ட பிள்ளைகள் திறத்துங்களாம். அப்போ நானும் ஒன்றும் செய்யலாம். நம்ம எந்த வாழ்க்கையை தான் நம்ம கொஞ்சம் முடிவு பண்ணணும். நானும் என் பிள்ளைய வளர்க்கணும். அப்போ நான் என்ன மாதிரி செய்கிறது? என்னைய நம்பி அவர் இருக்கிறார், அவரை நம்பி நான் இருக்கிறேன்னா பாருங்க எங்களுக்கு இருக்குது சொல்லுங்க. அப்போ அதைத்தான் நான் யோசிக்க வேண்டியது.
சரி, இப்ப இதோட இந்த பிரச்சனையெல்லாம் நிப்பாட்டுங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா உங்க ரெண்டு பேருக்கும் வந்து
ஓ எனக்கு வந்து சொல்லுங்க.
ம்
செவ்வாய்க்கிழமை எனக்கு நீங்க ஜிஎஸ்கிட்ட போயிட்டு அந்த அந்த காணி உங்களுக்கு தான் தந்தது, நீங்க இப்படி வந்து உறுதிப்படுத்தி எனக்கு ஒரு லெட்டர் எடுத்து தாங்க.
ஓ ரெண்டு உறுதிப்படுத்தி சைன் பண்ணின்னு சரி சரி
லெட்டர் எடுத்து தந்தீங்கன்னா அடுத்த கட்டம் உங்களுக்கு என்ன செய்யலாம், நீங்க என்ன செய்ய போறீங்கன்றதை நாங்க பார்ப்போம்.
ஆ ஓ ஓ
சரியா? இப்ப நான் வந்து இவ திடீரென்று தான் சந்திச்சிருந்தேனா.
சரி சரி.
இப்ப இன்றைக்கு சமைச்சிட்டீங்களா நீங்க?
இல்லை, நான் உங்கள் கிணறு வேலையை போனேன் தங்கச்சி வீட்டை.
ஆ,
அங்கே நிற்க தான் வர சொல்லி வந்தேன்.
கூட்டி போடாத கொண்டு வெயில விட்ட வேற ரெண்டு இடத்துல விளையாடுங்க.
அது சம்பளமா உங்களுக்கு?
இல்லை தங்கச்சி அது
தங்கச்சாக்கள் விட்டு அனுப்போம் நீங்க. அப்ப இன்றைக்கு சமைக்கிறதுக்கு என்ன செய்ய போறீங்க? இப்ப அவங்க ஒரு அஞ்சூறு ரூபா கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க, அதை வச்சுதான் சமைக்க போறீங்களா? எத்தனை நாளைக்கு என்ன இப்படியே இருப்பீங்க?
ஆள்
எந்த முயற்சியுமே இல்லாம ஒரு காணி வச்சிருக்கிறீங்க, ஆஹ் ஏதாவது ஒரு முயற்சி செய்து ஒவ்வொரு நாளும் ஜாசகம் எடுத்துட்டு வர காசுல இருந்து ஒரு சின்ன கொட்டிலாவது போறதுக்கு முயற்சி செய்யலாமே அண்ணா.
அப்படி தான் போட்டு இருந்தேன் நாங்கள். இது காற்று மழையும் வந்தோடனே தண்ணி உதவியும் இல்லை, வெளியெலாம் எடுக்கிற தண்ணி, மற்ற கரண்ட் இல்லை, பாம்பு அதுக்கு பாம்புகள்
சரி, இப்ப எனக்கு நீங்க என்ன செய்யணும்டா, நான் வந்து உங்களை திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் விடிய உங்களை பார்க்க வருவேன் திருப்பி.
ஒன்பது மணி பிறகு தான் வருவீங்கள். ஏன்னா நான் ஜிஎஸ்கிட்ட போவோம்.
சரி, ஓகே, நான் உங்களை ஒரு பத்து மணிக்கு பிறகு பார்க்க வரேன்.
சரி சரி
செவ்வாய்க்கிழமை நான் பார்க்க வரைக்கும் எனக்கு நீங்க அந்த காணியை சுத்தி வர துப்புரவாக்கி அந்த காணியை ஒரு நல்ல நிலைமைக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கணும்.
ஆ சரி, கதியாள்கள் போட்டு.
ஓ, கதிகாலெல்லாம் போட்டு காணியை வடிவா அடைச்சி எனக்கு காட்டணும். அப்படி காட்டினீங்கன்னா நான் வந்து அதுல தற்காலிகமா ஒரு கொட்டிலோ என்னவோ போடுறதுக்கு ஏதாவது ஒரு ஒழுங்குபடுத்தி தாரேன்.
சரி சரி ஆமாம்
சரியா? இப்போ முதல் கட்டமா நீங்க அதை செய்யுங்க.
சரி ஆமாம்.
ஏன்னா அதை தவிர வேற ஒண்ணும் இப்போதைக்கு உங்களை செய்யலாது.
நான் கடிதம் பண்ணி தரேன் ஜிஎஸ்கிட்ட.
ஓ, நீங்க கடிதம் வாங்கி தாங்க, எனக்கு அந்த காணியையும் துப்புராக்கி காட்டணும்.
சரி
இப்ப அதுல தற்காலிக கொட்டில் போட்டாலும் நீங்க அங்க இருந்து வந்து இங்கதான் இருப்பீங்களா? இங்க இருக்கலான்னு சொல்றீங்க.
எப்படி அப்பா
இப்ப இல்ல அங்க அதுக்குள்ள இருப்பீங்களா நீங்க?
போட்டேன்னா இருக்கும். அங்கே இருந்தேன் நான், அங்கே இருந்தேன் நாங்கள்.
வீடு நான் போட்டுட்டேன் நான் போயிடுவேனம்மா. இப்போ இவர் வரடியும் என் பிள்ளைய கொண்டு நான் போயிடுவேன். எனக்கு அதுதான் நான் யோசிக்கணும்.
மழையால் அப்படியே வந்து எல்லாம் கொட்டில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம்
எனக்கு இந்த வீடு தான் முக்கியம். இந்த பிள்ளைய கொண்டு நிம்மதியாக போயிடணும்னு நான் ஆசைப்படுறேன். அப்படி வீடு திருத்திட்டு பேச நான் இருந்தேன்னா எனக்கு ஒரு சின்ன வியாபாரத்தை இருந்தேன், அதில் உழைச்சி சாப்பிட்றேன், சின்ன பொட்டி கடையை போட்டாலும் அந்த கஞ்சியை கூட குடிக்கணும் நான் இருந்துடணும். இப்படி ஒரு நிலைமை போக மாட்டேன். இந்தா
சரி, இப்ப இன்றைக்கு வந்து சனிக்கிழமை, ஞாயிறு, திங்கள், செவ்வாய்க்கிழமை நான் திருப்பி உங்களை பாக்குறதுக்கு வருவேன்.
ம் செவ்வாய் ஆமாம்.
ரெண்டு நாள் இருக்கு.
சரி
இந்த ரெண்டு நாள்ல இவங்க வந்து ஜாசகம் எடுக்கிறதுக்கு ரோட்டுக்கு போக கூடாது. சரியா?
சரி ஆ
இந்த ரெண்டு நாளும் நீங்களும் வந்து அந்த வீட்டை போ காணிக்க போய் நின்று காணியை துப்புராக்குங்க.
சரி
துப்புராக்கி நீங்க எவ்வளவு முயற்சி எடுக்கிறீங்களோ அதை தொடர்ந்து நாங்க அதுல என்ன செய்யலாம்ன்றதை கண்டிப்பா பார்ப்போம்.
சரி ஆ ஆ
இப்ப நீங்க கடனுக்கு தான் வாங்குறேன்னு சொன்னா அதுக்குரிய கொப்பியில எல்லாம் வச்சிருக்கீங்களா?
ஓமாம்மா. இல்லை மறு ஒரு மட்டையில் எழுதி தரதம்மா. நான் நிறைய கொப்பியில் வச்சிருக்கிறேன். நான் கொப்பி இல்லை பாரு மட்டையில் எழுதி தந்தேன். அங்கே கணக்கு போட்டிருக்கணும் என் பேரை போட்டு.
அந்த மட்டும் இங்க கடை பூட்டி இருக்கு போல பாருங்க, திறந்துருக்கா?
இல்லை திறந்துடாக்கு. ஓ கொப்பி இல்லையம்மா என்கிட்ட.
உங்கள்ட்ட மட்டும் தாரையில அவை தான் வச்சிருக்கிறவையா?
ஓ
எனக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, மிச்சம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு தரும்.
குளிப்படி செய்யக்கூடாது எடுக்கிறோம்ல அழுவ பார்த்துட்டு.
ஆயிரம் ரூபா இவங்க தந்தவங்களா உங்களுக்கு?
ஓ தந்தது. மிச்சம் நாலு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு லேண்ட் வந்தால் மிச்சம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா வரும்.
நாற்பத்தி ரெண்டு. சரி, ஓகே. இப்போ அந்த கணக்கை விட்டுங்களேன் ஃபுல்லாக அவங்களுடைய.
என்ன இதுக்கு ஒரு இதுதான் நான் சோடாவும் ஒரு பிஸ்கெட் வாங்க.
ஹலோ
இன்னும் ஒரு ஐம்பது ரூபா.
பஸ் என்ன நடக்குண்ணா பாவா?
நாங்கள் ஒரு பிஸ்கெட் இன்னும் ஒரு பத்து
என்ன நடக்கு?
சரி, ஒரு பிஸ்கட் பேக்கெட் சோடா கொடுங்க முதல்ல அந்த தம்பிக்கு.
என்ன நூறுரூவா என்ன?
நூற்றி இருபது ரூபா அந்த கருப்பு சோடாவும்.
கருப்பு இல்லை, நீ
அது ஆ நீல மூடி போட்டது. பால் பேக்கெட்டை கூடிய பிள்ளை அது நல்லா ஆன்சன் பால் பேக்கெட்டு தானே.
அது வேண்டாம்.
இல்லை.
ம்
இந்த ஒரு பிஸ்கெட்டு
பிஸ்கெட் பேக்கெட் ஒன்று கொடுத்துருங்க.
என்ன பிஸ்கெட்
நாலு
இந்த நாலு கலர் தான்.
இதானே?
ஓ இந்த
ம் சரி, இந்தாங்க.
இது நூற்றி ஐம்பதா?
சரி
இதில் வந்தோன்னா ஏழாயிரம் ரூபா இருக்குது. ஏழாயிரம் ரூபாவை வச்சிருங்க. அவங்க வந்து வீட்டுக்கு என்ன சாமான் கேட்டாலும் கொடுங்க. அந்த பிஸ்கெட் சோடா அதுகள் வேணாம், சரியா? வீட் இல்லை, காசு கொடுக்க தேவையில்லை.
காசு கொடுக்க தேவையில்லை.
இந்த காசு ஏழாயிரம் ரூபா வச்சிருந்து
காசு ஒன்றும் சாமானா தாங்க.
ஆனா காசு கேட்டா நாங்க உங்களுக்கு போன் அடிப்போம். இதுல எழுதி விடு, எழுதி விடு.
ஓ
ஆ
என்ன நம்பரை எழுதி விடு அண்ணன், என்ன நம்பர் எழுதி. காசு கொடுக்காத, சாமானை கேட்டா கொடு, நம்பரை எழுதி விடு.
ம் இல்லை இல்லை இல்லை, தாலி என்று போட்டுட்டு அதுக்கு மேலே வர நம்பர் எழுதி
ஒரு வடிவான நல்ல இடத்த எழுதி.
சரி, இல்லை நீங்கள் ஒரு புது பக்கத்தை எடுங்களேன்.
இல்லை இவற்ற நம்பர் எழுதி.
என்ன எனக்கு நீங்கள் என்ன சாமான் கொடுக்குறீங்க, எவ்வளவு கொடுத்தீங்கன்ற கணக்கும் எனக்கு அதில் வேணும்.
ஆ ஆ ஆ ரைட், ஓகே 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 சரியா.
நான் வந்து அடுத்த முறை பார்ப்பேன்.
இதுல எழு தாலி என்று எழுதி போட்டோம்.
அரிசி
தாலி என்று எழுதி என்ன இவற்ற அண்ணன் நம்பர் என்ன? ஆ நம்பரை சொல்லு.
சைபர் எழுபத்தி ஆறு சை
காசு கொடுக்காத, காசு கொடுத்தா அப்புறம் பிரச்சனை.
சரி எழுபத்தி ம் ம் ம்
எழுபத்தாறு நூற்றி அறுபது ஐம்பத்தி ரெண்டு எண்பத்தெட்டு. என்னண்டா அண்ணா, நான் செவ்வாய்க்கிழமை வருவேன்.
உங்களோட பேர் என்ன?
சரியா சாப்பாடு
அண்ணா ஜோய் என்று எழுதுங்க.
ஜோதி.
ஓ சரியா?
எடு.
நீங்க இவங்க வந்து காசு கேட்டால் எனக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ம்
இப்போ அவங்களுக்கு வந்து இந்த பிள்ளைக்கு தேவையான ஒரு பிஸ்கெட் பேக்கெட் மட்டும் இப்போ பெரிய ஒரு பேக்கெட் கொடுத்து விடுங்க. மற்றபடி இதுல பிஸ்கெட் சோடா ஒன்றும் வாங்க விட வேணாம், சரியா? அநியாயமா தேவையில்லாம இந்த பொருளும் அவங்க வாங்க இயலாது.
இப்போ என்னென்ன சாமான கொடுக்க?
இப்போ அவங்க வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் இப்ப
சா வீட்டுக்கு சமைக்கிறது
அந்த சாமான் தான்.
மரக்கறியோ சீனி அரிசி மாவு அதுகளை கொடுங்க.
ஆ அரிசி மாச்சி உப்பு புளி தூள் அது சரி.
இதுல வந்து அவங்களோட கணக்கு ஃபுல்லா கழிச்சிட்டீங்க.
ஓ இல்லை, நீங்கள் என்ன தரையில்லை.
ஏழாயிரம் ரூபாய் இருக்கு. அப்போ எவ்வளோ பேலன்ஸ் இருக்குண்டா எழுதி வைங்க மேல, ரெண்டா உங்களுக்கு ஈஸி.
சோடா இல்லை நீ
ஓ
உங்க அப்பா ஒரு அடிக்க போறே போ.
ஏழாயிரம் ரூபாயில் இருக்குது.
ஓ ஏழாயிரம் ரூபாய் இருக்கு.
ஏழாயிரம் ரூபாயில் கழித்தல் மூவாயிரத்தி
ம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி
இங்க வா
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டா?
நாற்பத்தி ரெண்டு.
மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு சரியா?
ஒழும்பு.
ம்
மிச்சம் மூவாயிரத்தி ஐம்பத்தெட்டு ரூபா கிடக்கு.
ம் திருப்புங்க அப்படி. இதுல எழுதுங்க மேல மூவாயிரத்தி ஐம்பத்தெட்டு.
மூவாயிரத்தி ஐம்பத்தி எட்டு சரி
அதெல்லாம் வேணாம், பிஸ்கெட்டை சாப்பிடுங்க.
மூவாயிரத்தி ஐம்பத்தெட்டு.
பிஸ்கெட்டை சாப்பிடுங்க சொல்லுவா.
சரி.
ம் அண்ணா இதுல எழுதுங்க கோவிக்காம.
இதை புடி முதல் வீட்டை வா எல்லாத்துக்கும் புடி.
என்னண்டா இப்ப எழுதாதீங்க. அவங்க அரிசி எத்தனை கிலோ வாங்குறாங்க அது
ஓ அதெல்லாம் போடும்.
இதை புடி.
எவ்வளவுன்றது கண்டிப்பா எழுதி வைங்க.
ஆ சரி,
ம்
இல்லை இப்போ
இந்த பெரியநாவரை சொல்லு
அவ்வளோ சாமான் கொடு.
சாமான் இவ்வளோ இப்போ ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய் சாமான் பண்ணிட்டான்னு வைங்களே,
போ.
ஆ
நிற்கிற வர சொல்ல இருக்கா பெரியண்ணா வர சொல்லுது, வர சொல்லி விட இருக்கா.
வேணா அவள் என்னென்ன சாமான் வேணான்னு நான் அப்படி ரெண்டாயிரம் மட்டும் இப்படி நான் போட்டுருண்டோ இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே என்னென்ன இப்படி விடும்.
சரி ஓகே. என்னென்ன சாமான் எவ்வளோ கிளி எவ்வளோ வாங்கின ஒரு ஆ எழுதி வைங்க.
தூள் புளி உப்பு சீனி அதெல்லாம் அவ்வளோ கால் கிலோண்டா கால் கிலோ சீனி கால் கிலோ புளி அதெல்லாம் இப்போ இதில் நான் தருமதின்னு போடுறேன்.
சரிதானே?
நான் தான் தருமதியா உங்களுக்கு?
Okay okay.
இல்லை இல்லை
மீதி ஒன்று மிகுதி.
இல்லை நீங்கள் தருமதி போட தேவையில்ல, நீங்கள் அந்த மூவாயிரத்தி ஐம்பத்தெட்டை வச்சு கொண்டு இதாக்குங்களேன்.
ஆ சரி சரி.
சரிதானே?
இப்போ நான் உங்களுக்கு மூவாயிரத்தி ஐம்பத்தெட்டு ரூபா நான் தரேன்.
ஓ எனக்கு தர வேணாம், அதுக்குரிய பொருளை அவங்களே கொடுங்க.
எல்லாம் எல்லாம் அவாக்கு சாமானா? சரி, தாலி மூவாயிரத்தி ஐம்பத்தெட்டு ரூபா தானா?
சரியா?
ஓ நிற்கிற நான் இந்த பின்னரம் வந்து சாமான் நட்டுறேன், சமைக்கிற சாமான் கொண்டு
சரி
சமைக்கிற சாமானை மட்டும் கொடுங்க.
சரி
நான் செவ்வாய்க்கிழமை வந்து மிச்சத்தை பார்க்குறேன் நம்ம. என்று நன்றி அண்ணா.
சரி.
கடைக்கு வந்து சரி எவ்வளோ காசு கொடுத்துருக்குறோம் நாங்கள்?
ஆமாம்மா. ஓ கொடுத்தீங்க
கணக்கு தெரியாது. சரியா? உங்களுக்கு கடைக்கு வந்து மொத்தமாக சரியா மொத்தமாக ஏழாயிரம் ரூபா காசு கொடுத்துருக்குறேன்.
தலாதீங்க குழப்படி செஞ்சா அடிச்சேன் நீங்கள் நான்.
அதில் உங்களோட மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா போக மிச்ச காசுக்கு நீங்கள் வீட்டுக்கு தேவையான அரிசி மாவு சீனி அதை மட்டும் தான் வாங்கணும்.
ஓ ஓ ஓ இல்லை இல்லை காசு நான் கேட்க மாட்டேன்.
அவங்க எழுதி வைப்பாங்க. நீங்கள் போய் அங்கே காசு கேட்க இயலாது, காசு கேட்கவும் கூடாது.
நம்ம இதான் சாமான் பண்ணுறது பிரச்சனை.
ஆஹ் இப்போ இதில் வந்து உங்கள்கிட்ட கையில் மூவாயிரம் ரூபா காசு தந்துட்டு போகிறேன். இந்த மூவாயிரம் ரூபா என்னதுக்கு தாரேன்னு சொன்னால், நீங்கள் அந்த உங்களோட வீடு இருக்குது தானே, அந்த வீட்டுக்கு கொட்டில் போடுறதுக்கு தேவையான தடிகள் ஏதாவது எடுக்கிறதுக்கு இதை நீங்கள் வச்சுக்கொண்டு நான் செவ்வாய்க்கிழமை வரையக்க நீங்கள் அதுக்கு ஒழுங்குபடுத்தணும்.
சரிம்மா. ம் ம்
சரியா? இது எப்படிங்க? ஆனால் நீங்கள் இந்த நம்பர் இருக்குது தானே, நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்க எல்லாத்துக்கும்.
தடி ஓ அதுக்கு கொள் ம் அவர்கிட்ட கொடுக்குறீங்க.
சரியா? இப்போ இல்லை நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது, நீங்கள் எந்த கடைக்கு போயிட்டு என்ன பொருள் வாங்கினா சரி, சாமான் இங்கே வாங்குற நீங்கள் அந்த வீட்டுக்கு தேவையான முக்கியமான வேலை செய்யறதுக்கு வேலி அடைக்கிறதுன்றதெல்லாம் சொன்னான் தானே, அதை நீங்கள் எங்கே போய் எந்த கடையில் என்ன பொருள் வாங்கினாலும் எனக்கு அந்த கடையில இருந்து பில் வாங்கணும்.
ஆமாம் ஜாம்பழமே சாமான் பண்ணுறேன் நான். நன்றிம்மா. ஆமாம். ஓ ஓ சரியம்மா. சரி. ஆ ஆ பில் வேணும்.
சரியா? என்ன மாதிரி எவ்வளவு வாங்கினீங்கன்ற பில் வேணும்.
ஆ ஆ ஆ இல்லையம்மா, நான் அப்போ அந்த கைத்தடியில் தான் ஒரு கடைன்னு இருக்கு, அதில் சில நேரம் சாமான் கேட்டு பார்க்குறேன்.
நான் அந்த கடையில போயிட்டு விசாரிப்பேன், நீங்க இதை தான் வாங்கினீங்களான்ட்டு. சரியா? அப்போ அதனால பொய் எதுவும் சொல்லக்கூடாது.
இப்படி ஒரு அம்மா எனக்கு அந்த உதவி செஞ்சவா ஃபோனில் கதைக்கிறம்மாண்டு உங்களை நம்பர் அவற்றை ஃபோன் வந்து வீடியோ எடுத்து கதைக்க சொல்கிறேன். இப்படி கதைங்க எனக்கு சாமான் கொடுக்குறதா கொடுக்க வேணாம் அந்த அம்மாட்ட கேளுங்க, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு.
சரி, நீங்கள் எனக்கு அடியுங்களேன் பார்த்துட்டு அதில் இருந்து.
சரி அம்மா நன்றி.
இன்றைக்கு எங்களுக்கு இந்த உதவியை செய்கிறது வந்து கைரோன் அண்ணாக்களோட ஃபேமிலி.
ஓ சரிம்மா.
அவங்க வந்து லண்டன்ல இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கு ஜாசகம் எடுத்துக்கொண்டு இருந்தீங்க, ஒரு நூறுரூவா காசு வருமானு தெரியாத ஒரு நிலைமையில ஜாசகம் எடுத்துக்கொண்டு இருந்தீங்க.
ம் ஆமாம்.
இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா காசு தந்திருக்கிறாங்க.
ம் ஆமாம்.
எனக்கு வந்து அவங்க வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மாதம் மாதம் தங்களால் முடிஞ்ச ஒரு பத்தாயிரம் ரூபாவோ பதினையாயிரம் ரூபாவோ எனக்கு அனுப்பி வைப்பேன்.
ஆமாம். சரிம்மா.
இது நீங்கள் எந்த குடும்பத்துக்கு போய் அவசரமாக உதவி தேவைப்படுதோ அதை கொடுங்கன்னு சொல்லி தான் எனக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க.
சரிம்மா. சரிம்மா. சரிம்மா.
இன்றைக்கு அவங்க தந்த காசை தான் உங்களுக்கு தந்திருக்கிறேன்.
ம்
நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவருக்கு நன்றி சொல்கிறேன்ம்மா. எனக்கும் அவருக்கும் கடவுள் செய்த உதவியை நம்ம வாழ்க்கையில மறக்க மாட்டேன். அவருக்கு கடவுள் ஆசீர்வதிப்பவர், அவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பதாம்னு சொல்லுங்க. மிகவும் நன்றி அவருக்கு, எனக்கும் என் பிள்ளைக்கும் செஞ்சதுக்கு.
கண்டி கண்டிப்பாக நான் சொல்லி விடுறேன்.
உங்களுக்கும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும், உங்களுக்கும் அண்ணாக்கும்.
அது பரவாயில்ல. நான் அடுத்த முறை வரைக்க நீங்கள் அந்த காணியை துப்புராக்கி இருக்கணும்.
ம் ம் சரிம்மா.
நான் செவ்வாய்க்கிழமை உங்கள்கிட்ட வருவேன். சரியா? மற்றது உங்களோட பிள்ளைக்கு வந்து அதிகளவான காசை கொடுத்து தேவையில்லாத பொருள் வாங்கி கொடுக்கறத குறையுங்க.
ஓ ம்
இன்றைக்கு இருக்குது வாங்கி கொடுப்பீங்க, நாளைக்கு உங்கள்ட்ட இல்லாட்டிக்கு என்ன செய்வீங்க?
ம் சரிம்மா. இப்படித்தான் நம்ம ஓடி வந்து இவர்கிட்ட தான் கடனுக்கு வேண்டி கொடுக்குற மாதிரி அதுக்குள்ள பார்த்து நீங்களா
எவ்வளோ நாள் கடன் வாங்குவீங்க? நீங்க தான் சொல்லி அவரை வளர்க்கணும், சரியா? நீங்க புள்ள பாசத்துல எல்லாம் செய்யறீங்க, புள்ள வருத்தம் பண்றதுக்காக எல்லாம் செய்யறீங்க, இருந்தாலும் அதிகளவான செலவழிக்காதீங்க, சரியா?
நீங்கள் சொல்லுங்க. சரி.
நீங்க கொடுக்குற சோடா கூட அவருக்கு ஆபத்து. அது ஒரு கெமிக்கல், அதுல நிறைய கெமிக்கல் சேர்த்து தான் சோடா கெமிக்கல் சேர்த்து தான் சோடா செய்வாங்க.
நீங்கள் சொல்கிறீங்க பெருசாங்க.
அந்த சோடால இருக்கிற கெமிக்கலே வளர்ற பிள்ளைக்கு கூடாது.
ம்.
அப்ப அதிகளவான சோடா கொடுக்க கூடாது.
ம்.
வீட்டை ஒரு தேசிக்காய் வாங்கி கொண்டு வந்து கரைச்சி கொடுங்க. நீங்க இனி வீட்டை தான் நிக்க போறீங்க, இனி ஜாசகம் எடுக்கிறதுக்கு எங்கேயும் பார்க்க கூடாது.
ம். ஓமாம்மா. இல்லை இல்லை நான் நினைக்கிறேன்.
அதோட என்ன அந்த ரோட்டுல முன்னுக்கு நல்லூர் அடிக்கிட்ட தான் நான் இருக்கிறேன், சரியா?
ஓமாம்மா. ஓ. ஓ. ஓ.
அப்ப எனக்கு அந்த ரோட் வடிவா தெரியும்.
ஓ.
நீங்க எங்க நின்று ஜாசகம் எடுத்தாலும் எனக்கு வந்து சொல்லுவாங்க.
ஓ. சரிம்மா.
இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் பார்ப்பாங்க, சரியா?
ஓ வீடியோ ஓ.
அப்ப அங்க எடுக்கலாது இஞ்சால வந்து எடுக்கலாம்னு யோசிக்க கூடாது. இப்ப இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் நிறைய பேர் பார்ப்பாங்க.
சரி, அப்படி இல்லை. இப்போ என்ன சொல்லுங்கப்பா, இப்போ வந்து எனக்கு என் வீட்டுக்கு ஒரு உதவி கிடைச்சிட்டு வாழ்க்கையில கடவுளே நான் கஷ்டப்பட்டதுக்கு என்ன பலன் கிடைச்சிட்டேன். இந்த பிள்ளைக்கு ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு உதவி கிடைச்சது. இந்த கடன் கட்டுறதுக்கு ஒரு கடவுள் தந்த வரமம்மா. அப்போ எனக்கு அதுக்கப்புறம் இது மூணு நிச்சயமே இனி தேவையில்லை தானம்மா. நான் இதுக்காக தான் கஷ்டப்பட்டு போனேன். நான் இப்போ வெயிலுக்கு இதை காட்டினா எனக்கு உதவிக்கு சாப்பாடு கிடைக்கணும்னு போனேன். நான் கடவுளால் கிடைச்சிட்டானே இனி இந்த தரமும் தேவையில்லை தானம்மா இனி.
இப்ப போயிட்டு சமைச்சு உங்களோட பிள்ளைகளையும் கொடுத்து இதாக்கிக்கொள்ளுங்க.
ஓமாம்மா. ஓ. ஓமாம்மா.
சமைக்குரியதை சமைக்கிறதுக்குரியதை வேண்டிக் கொள்ளுங்க.
ஓமாம்மா. நான் ஓமாம்மா. நான் ஓமாம்மா.
போயிட்டு வரேன், நான் செவ்வாய்க்கிழமை வரேன். இன்னைக்கு வந்து திடீரென்று ஒரு அக்காவை சந்திச்சோம். அந்த அக்கா நாங்க வர நல்லூர் ரோட்ல இருந்து ஜாசகம் எடுத்து கொண்டு இருந்தாங்க. இப்ப நல்லூர் கோயில் திருவிழா நடக்கிறதால நிறைய பேர் அந்த இடத்துக்கு வந்து ஜாசகம் எடுப்பாங்க. அதுவும் வேற இடத்துல இருந்தெல்லாம் வந்து அந்த இடத்துக்கு ஜாசகம் எடுப்பாங்க. ஆனா இவங்க வந்து நல்லூர் கோயில் அடியில நின்று ஜாசகம் எடுக்கல. அதையும் தாண்டி சம்மந்தம் இல்லாத ஒரு ரயில்வே ட்ரக்குக்கு பக்கத்துல இருந்து ஜாசகம் எடுத்துக்கொண்டு இருந்தாங்க. நிறைய யோசனைகளோட அழுது அழுதுதான் அந்த ஒரு வெயிலுக்குள்ள ஒரு குடையை மட்டும் பிடிச்சு கொண்டு இருந்தாங்க. இங்க அப்படி வெயில் அடிக்குது சொல்லவே இயலாத அளவுக்கு. ஆஹ் அவங்கள பார்த்ததுக்கு பிறகு அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரியுது. ஆனா இருந்தாலும் பயம்ன்றது ஒன்று இருக்கும். ஏன்னா நிறைய இடங்களுக்கு உதவி செய்ய போவைக்க உதவி வாங்கிக்க எல்லாரும் ஓகேயா இருக்கிறாங்க. இப்ப நாங்க வந்து ஒரு ஆக்களை தேர்ந்தெடுக்க ஜிஎஸ் லெட்டர் இப்படி நிறைய செயற்திட்டங்களை செயற்படுத்தி தான் ஒரு ஆக்களை தேர்ந்தெடுக்கிறது. ஆனா அவங்க வந்து உதவியை வாங்கினதுக்கு பிறகு நல்ல இடத்துக்கு வந்ததுக்கு பிறகு எங்களை தூக்கி எறிகிறது வந்து எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஏண்டா எங்களால நாங்க கொடுத்த காசை வச்சு முயற்சி செய்து அடுத்த கட்டத்தை நோக்கி அவங்க போயிடுறாங்கன்ற ஒரு சந்தோஷம். அப்ப அதனால ஓகே, ஏண்டா அவங்க நல்ல ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க தானே, அதனால நானும் சந்தோஷமா விட்டுடுறது. ஆனா இவவை பத்தி எனக்கு முன்ன பின்ன தெரியாது. நான் போய் கதைச்சேன். கதை கேட்க அவ என்கிட்ட சொன்னா, ஆஹ் ஓகே வாங்க நான் வீட்டை போவேன், நான் உங்களை வீட்டை கூட்டி கொண்டு போறேன்ட்டு அவ தைரியமா சொன்னா. என்னை பத்தி ஒன்றுமே கேட்கல, வந்து ஏறுங்கொண்டதும் ஏறிட்டா. இருந்தாலும் எனக்கு பல பயங்கள். ஆஹ் இருந்தாலும் அவட நிலைமைக்கு ஒரு ஆயிரம் ரூபா காசோ ஐயாயிரம் ரூபா காசை கையில கொடுத்துட்டு வருவான். என்ன சாப்பிடாம அவ சில விஷயங்களை சொன்னவ அதையும் தாண்டி அந்த இடத்துல இருக்கிறான்டேக்க கண்டிப்பா ஏதோ நிறைய தேவைகள் இருக்கு. அப்ப அதனால அவளை வீட்டை கூட்டிக் கொண்டு போனோம். போனதுக்கு பிறகுதான் தெரியுது அந்த அக்காவை கல்யாணம் முடிச்ச ரெண்டாவது கணவரும் வந்து அவளை சரியான பாசம் இல்லையண்டெல்லாம் இல்லை. இவ வந்து அம்மா அப்பா இல்லாம ஒரு இடத்துல ஒரு தனி மனிதனா இருக்கிறா, ஒரு தனி நபரா இருக்கிறான்னு தான் சொல்லணும். அப்ப அவக்கு வந்து நிறைய உதவிகள் தேவைப்படுது. ஆனா இந்த அண்ணாட மூத்த மனைவியின் பிள்ளைகள் வந்து அவ வந்து கணக்கெடுக்கிறதா இல்லை. ஏண்டா அவங்களுக்கு வந்து ஒரு அவமானம் மாதிரி அப்பா ரெண்டாவது கல்யாணம் முடிச்சிட்டாருன்றது. அது நிறைய வீட்டை இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. அதுக்காக அந்த பிள்ளைகள் வந்து இவ வீட்டை விட்டு வெளியில போன்னு நடு ராத்திரியில சொல்லிக்க அவ போய் ஒரு மரத்துக்குள்ளேயோ இல்லை பக்கத்துல இருக்கிற கோயிலுக்குள்ளேயோ இப்படி பல இடங்கள்ல நித்திர கொள்ளுவாவாம். அதெல்லாம் பார்க்க பாவமா இருக்கு. நானும் நிறைய இடத்துல அதில் விசாரிச்சேன். நான் பக்கத்துல இருக்கிற வீட்டுக்காரர் நீங்களே பார்த்துருப்பீங்க, கடைக்கு போயிட்டேன் ஏன்டா டிரெக்டாக காசை கொடுத்துட்டு வரலாம், ஆனா அது என்ன நடக்குமென்னு தெரியாது. அப்போ அதனால கடைக்கு டிரெக்டாக போயிட்டு அவைகிட்ட சொல்லி இப்படி நிறைய வேலை திட்டங்களை செயற்படுத்திட்டு தான் வந்தேன். ஆனா இன்றைக்கு என்னை பொறுத்தளவுல இந்த அக்கா வந்து பொய் சொல்லலைன்றதை நிறைய இடத்துல கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை டிரெக்டாக போய் நான் ஜிஎஸோட கதை பண்ணிட்டேன். இன்றைக்கு இந்த சனிக்கிழமைன்றபடியாக ஜிஎஸோட கதை கேளாது, சாட்டர்டே சண்டே எல்லாம் அவங்க லீவு. செவ்வாய்க்கிழமை போயிட்டு ஜிஎஸோட கதைப்பேன். இப்போ அவங்க வந்து ஒரு பிள்ளைகளால பிரச்சனை இன்றைக்கு நாங்கள் போய் பிள்ளைகளை சமாதானப்படுத்தி அந்த இடத்துல இருங்கன்னு சொல்ல இயலாது. ஏன்னா அவங்களாம் வளர்ந்த பிள்ளைகள், அது அவங்களுக்கு ஒரு மரியாதை குறைவாக இருக்கும். அப்போ அதனால நாங்கள் அவங்கள கஷ்டப்படுத்த இயலாது. இவங்களுக்கு மட்டும் ஏதாவது ஒரு வழி விடலாம், இவங்களுக்கு ஒரு தற்காலிக கொட்டில் அமைச்சு கொடுக்கலாம். அப்போ அதுக்கு கண்டிப்பாக உதவ முன்வரவங்க நீங்கள் தொடர்ந்து உதவியை செய்யுங்க. ஏன்னா அவங்க ஒரு தேவைப்பாடுடைய ஒரு அக்காவாக இருக்கிறாங்க. நிறைய சந்தோஷங்களை அனுபவிக்க வேண்டிய வயசுல தாங்க செய்கிற தவறால எல்லாத்தையுமே இழந்துட்டு இன்றைக்கு வந்து ஒரு ஒரு குடும்பத்தோட இணைஞ்சு சந்தோஷமா வாழ முடியாம இப்படி ஒவ்வொரு இடத்துக்கு போய் ஜாசகம் எடுத்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப அதனால அவங்களுக்கு தேவையான உதவிகளை நாங்க கண்டிப்பா செய்து கொடுப்போம்.